கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உன் சத்துருக்கள் உனக்கு அடங்குவார்கள். இன்னைக்கு ஆண்டவர் உலகம் முழுவதும் படைத்தார். மாத்திரமல்ல, மனிதனை, மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் படைத்து மனிதனை பார்த்து சொன்னா, நீ எல்லாவற்றையும் அடக்குவாய், நீ எல்லாவற்றையும் அடக்கி ஆளுவாய். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் கொடுத்த ஒரு உன்னதமான கிருபை. ஆனால் உங்கள் சத்துருக்களை உங்களால் அடக்க முடியுதா? இன்னைக்கு ஒரு காரியத்தை அடக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய பேசும் பொருளாக இருக்குது. மதுரை பட்டத்தின் பகுதியில் பார்த்தா மாடுகளை அடக்குகிற வீரர்கள். ஸோ இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளை உங்களால் அடக்க முடியுதா? உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை உங்களால் அடக்க முடியுதா? அடக்கும்படிக்கு ஒரு விசேஷித்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது, உபாகமம் 33:29, உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுக்கு குரோதமாக யார் யாரெல்லாம் தலை விரிச்சு ஆடுறாங்களோ, நிறைய பேர் சொல்லுவாங்களே, பிரச்சனை தலை விரிச்சு ஆடுது, இந்த கொடிய மனுஷன் தலை விரிச்சு ஆடுறான், இதெல்லாம் அடங்கும், எல்லாமே அடங்க போகுது. உங்களுக்கு விரோதமாக பிசாசை ஏவி விட்டுருக்காங்களா? உங்களுக்கு விரோதமாக மாந்திரிக காரியங்களை செய்கிறாங்களா? உங்களுக்கு விரோதமாக மறைவான காரியங்களை செயல்படுறாங்களா? அத்தனை காரியத்தையும் கர்த்தர் அடக்க பண்ணுவார். அது மாத்திரமல்ல, சத்துருக்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். பாருங்க, ஏன் தெரியுமா? சத்துருகளுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பதற்காக. நீங்கள் வாஸ்து பாருங்க, 1 சாமுவேல் 24வது அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாஸ்து பாருங்க. உன் சத்துருவை உன் கையிலே ஒப்பு கொடுப்பா.
சவுல் தாவீதை கொலை செய்யணும் கொலை செய்யணும் வெறி பிடித்ததை போல சுற்றி திரிகிறான். அவனுடைய மகன் சொன்னா கூட, யோனத்தான் சொன்னா கூட கேட்கல, யாரும் சொன்னாலும் கேட்கல. தாவீதை கொல்லணும், தாவீது சாகணும், வெறி பிடிச்சது போல சுற்றி திரிகிறான். ஆனால் கர்த்தர் தாவீதுடைய கையில் சவுல் அப்படியே பிடிச்சு ஒப்பு கொடுக்கிறார். இப்போ மெதுவாக சவுலுக்கே தெரியாமல் சவுலுடைய சால்வையின் ஓரத்தை அறுத்துட்டு கொண்டு வந்து நிற்கிறான். சவுலை நினச்சா, தாவீது நினச்சா சவுலை கொன்று இருக்கவே முடியும். நான் சொல்லட்டுமா, உங்கள் சத்துருக்கு பாடம் கற்பிக்கும்படிக்கு சத்துருவை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுப்பான். உங்கள் சத்துரு உங்களுக்கு அடங்குவார்கள். ஒரு ஆசிரியர் அவரிடத்துல, ரிட்டையர்டு ஆசிரியர் அவர்கிட்ட பேசும் பொழுது அவர் சொன்னால், பிரதர், எனக்கு ரோதமாக எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு மனிதன் ரொம்ப கொடூரமாக அசிங்க அசிங்கமாக பேசி என்னை அவமானப்படுத்தி என்னை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் என்னுடைய மாணவர், அவ்வளோதான், அவன் அடங்கிட்டான் பிரதர். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சத்துருக்கள் உங்களை கண்டு அடங்குவார்கள். ஜெபிக்கலாமா? தகப்பன்னு, இவர்களுடைய சத்துருக்கள் இவர்களுக்கு அடங்குவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.